ஒரு அபார்ட்மெண்ட் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட், எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு பல கோடிக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல கோடிகள். இன்னைக்கு ஒரு வியாபார தலமாகிவிட்டது மனிதனுடைய வாழ்க்கை. உண்மையிலேயே நாமெல்லாம் வருத்தப்படணும், கேவலப்பட படுத்தப்பட்டிருக்காங்க. நீர்நிலைகளை காப்பாற்றுவேன் என்பது உயரிய நோக்கம். அந்த உயரிய நோக்கத்துடன் இது செயல்படுகிறதா இந்த அரசாங்கம் என்றால் இல்லவே இல்லை. இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் எதுங்க கட்டுறாங்க? அங்க நீர்நிலையே இல்லையா? அங்க மட்டும் அவ்வளவு அவசரம் என்ன இருக்கு? உடனடியா கட்டியே தீருவேன். இதுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல தேசிய மக்கள் சக்தி கட்சி ஒரு மனு போடுது, எத்தனை நீர்நிலைகள் இருக்கிறது பதில் கொடுத்துட்டு குளம், கோயில் குளங்களை பத்தி அதை கொடுக்குறாங்க. அவர்லாம் கலெக்டர் வெக்க கேடு. இவங்கெல்லாம் எதுக்கு ஐ ஏ எஸ் படிச்சவங்க? எங்கன்னா பூஜா தூக்கிட்டு இவனுக்கு வீட்டுல வேலை போய் வீட்டு வேலை செய்யலாம்ல இவங்கெல்லாம். அரசியல்வாதிகளுக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்காங்க இந்த கலெக்டர்லாம். அப்ப அங்க நீர்நிலைகளே இல்லையா? அந்த கிராம மக்களை எல்லாம் சுத்தமா அப்புறப்படுத்திட்டு பரந்தூர் விமான நிலையம் கட்டுறாங்களா? எதுக்குங்க விமான நிலையம்? யாருக்கு விமான நிலையம்? நான் போக முடியுமா விமானத்துல? அரசியல் கொள்ளை அடித்தவர்கள் ஆவுனா போயிட்டு வருவாங்க, அவங்களுக்கு பிரஸ் மீட் நடக்குது.